தஞ்சை நாஞ்சிக்கோட்டை ஆவின் மத்திய பண்ணையில் ஆய்வு செய்த அமைச்சர் மனோ தங்கராஜ் ஒப்பந்த காலம் முடிந்தும் கட்டுமான பணியை முடிக்காத ஒப்பந்ததாரரையும் அரசு பொறியாளரையும் எச்சரித்தார். நான்கு கோடியே தொன்னூற்று இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வரும் கட்டுமான பணி கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதமே முடிக்கப்பட வேண்டிய நிலையில் இதுவரையில் முடியாததால் அமைச்சர் கேள்வி எழுப்பினார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.